Jothidar Karukaruppiah Chettiar அவர்கள் சிறந்த முறையில் யூடியூப் எடுத்து உலகம் அனைத்திலும் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அண்ணாவுக்கு நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நீங்க விற்கிறது இளநீ வித்துக்கிட்டு இருக்கீங்க.
ஏனே நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் விற்கிறது வந்து சும்மா இந்த வாழைப்பழத்தை வித்துக்கிட்டு இருக்கேம்மா.
அடப்பையா, எப்போதுமே ஒரு பழம் கரும்பழம் தான்.
ஏம்மா உண்மை, அதாவது கோயிலுக்கு முன்னாடி
என் கூட இளநீ இந்த லட்சம் போடுங்க, தண்ணி தான் வத்து, ஆனா அப்படியே இருக்கும். உன் பழத்தை அந்த இடத்துல 2 நாள் கிடக்கட்டும், பெட்டிக்கர்ற கண்ணங்கர்றேன்னு போயிருங்க.
அம்மா, நீ இளநீ எந்த இடத்துல போடு அந்த இடத்துல போடு, நீ வச்சிருக்க இளநியை தெருவில் ஓடலாம்.
ஆ
நான் வச்சிருக்க வாழைப்பழத்தை சன்னிதானத்துக்கு கொண்டு போகலாம், தெய்வத்துக்கு முன்னாடி கொண்டு போகலாம். நல்லா தெரிஞ்சுக்க. வாழைப்பழம் வருஷம் பூரா கிடைக்கிறது என்றைக்குமே வந்து அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு. இன்னைக்கு நல்ல விசேஷங்கள், மங்களகரமான நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துக்கு முன்னால் இருக்கிறது பழம் வெத்தலை பாக்கும்பாங்க. அப்பேற்பட்ட மங்களகரமான பழத்தை வித்துக்கிட்டு இருக்கேன். வாழை போலாம்,
எங்க?
வாழை போலாம், சக்கச்ச வந்த பழம் இது தேனாக இடிக்கும் பழம்,
ஆஹா முடியாது.
இது தக்கச்ச வந்த பழம், இது தேனாட்ட இனிக்கும் பழம்.
எல்லாரும் வாங்கி பழம், இது ஏழுக்குன்னு பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியே,
எத்தனைய பேர்த்துக்கிட்ட வாழ பழம் பாத்தியா?
எடுத்து வச்சா ஜெயிச்சிருல இம்மா பெருசு பாத்தியா,
கைக்கு அடக்கமா
எடுத்து பார்க்க மாட்டாமா? ஆமா, இச்சி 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 வாழை போலாம் வாழை. பாப்பா, நீனும் வியாபாரம் பார்க்கற, நானும் வியாபாரம் பார்க்கறேன்.
ஆமாங்க சரி.
சண்டை வேணாம், சச்சரவு வேணாம், சேர்த்துக்கிட்டு பண்ணிடுவோமா வியாபாரத்தை?
என்னத்த அப்படி சொல்லு.
கருமேக கூந்தலுக்கு
கருமேக குந்தலுக்கு
இவ கால் கொலுசு சத்தத்துக்கு
கால் கொளத்து சத்தத்துக்கு
வடிவான வடிவழகே
வடிவான வடிவழகு
வடியாம வடிதடி
என்னது?
இந்த வான்புயல் சத்தத்துக்கு வந்தவர் அண்டி மதுரை சின்னம்பு தாண்டி.
போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி
சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில நான் சேர்த்து வச்சேன் சிங்கனா போட்டு,
அது சேர்ந்துச்சோதா சேரலையோ
அது சேர்ந்துச்சதான் சேரலையோ. இந்த செவத்த புள்ள
ஏய்
1.5 இன்ச்சு பவுடர் ஆத்தாடி, இந்த கருத்த புள்ள, சரி செவத்த புள்ள, இந்த செவத்த புள்ள நெத்தியில அந்த சின்ன சின்ன சீசாவில
ஆ ஏய் நிப்பாட்டியா?
சேர்த்து வச்சு சிகடா போட்டு பத்தியா என்னோட பவரை பத்தியா அப்படின்னு
போச்சே லைட்டா.
பவரே கட் ஆகுது.
கண்ணங்கரத்தகலே கண்ணங்கரத்தகலே ஏசனுக்கு
கண்ணங்கருத்தகனே எச்சரிக்கா கொட்டு கூட.
கணக்கத்து தொங்கு இலை ஏசனுக்கா கொட்டு கூட. என்னையா கண்டத்துலயும் கை வைக்க இந்த பிள்ளை.
வருவ கிட்டத்தட்ட ஆடு இல்ல சப்பையா போயிரும் பாத்துக்கோ.
உனக்கு கேளு, உனக்கு பீஸை போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அமைப்பாளர் சுப்பிரமணியன் தான் உன் சேலையை தூக்கிட்டே தெரிஞ்சது. வேணா அவன்கிட்ட போய் பீஸை போடுங்க.
ஏன் சேலையை தூக்கலையா நீ?
உன் சேலை இல்லையா அது? சரி சரி, நான் தனியா போடலாம்னு ஆசைப்படுறேம்மா.
தனியவா?
நீ பாட்டு போட்டு பீஸை பிடிக்கிட்டா என்ன பண்றது? அந்த தண்ணி இல்லை. சுப்பிரமணியே, ரெண்டு பேரும் தண்ணியை போடுவோமா?
ஏய், அவர் ஒரு நாடகத்தை வாங்கி நீ பண்ற இதுல அவர் குடும்பத்துல பீஸை பிடிக்கிட்டு போகணும் மாதிரி பண்ண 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 எல்லாம் வந்திருக்காங்க.
அவங்க குடும்பத்துக்கு என்ன தெரியும்,
ரொம்ப ஜாக்கிரதையா அவரை பத்தி பேசக்கூடாது.
அந்த குடும்பத்துக்கு என்ன தெரியும், அந்த வீட்டில் எல்லாருக்கும் என்ன தெரியும். அதனால கவலையே பட மாட்டேன்.
அதனால நீ என்ன வேணாலும் பேசலாம்.
அவன் இன்னைக்கு மட்டும் ஓட்டல, வருஷம் பூரா ஓட்டுவேன். வட்டப்பட்டு காரி வல்லப கொண்ட
வட்டப்பட்டு காரி நீ வளவு கொண்ட காரி, காட்டு ரோஜா காட்டு ரோஜா வாசம் உள்ள காட்டு ரோஜா. அண்ணா அங்கிட்டு தள்ளுங்கடா, அந்த புள்ள வரட்டும். தள்ளுங்க தள்ளுங்க அங்கிட்டு தள்ளுங்க வரட்டும். வா வா வா. அடே, இது என்னடா அது?
என்னையா?
ஆமா, இப்படி அவுத்து போட்டு நிக்கிற. ஓ, டவுசர் ஓட்டிருக்கியோ?
அவுத்து போட்டு என்ன சும்மா ஒண்ணுமே இல்லாம இருக்கிற?
ஏறி நன்னாங்கி ஏறி தாண்டா மாமா இழந்த பால போதாண்டா. அப்படி
மொச்ச கொட்ட பல்லழகி முத்து முத்து சொல்லழகி
சீமையில பேரழகி
இந்த குட்டி சின்ன குட்டி ரஞ்சனி குட்டி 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 செஞ்சு வச்ச மாரழகி வந்தா வாராண்டி மதுரை சுண்ணாம்புதான்
போனா போராண்டி புதுக்கட்ட போகில தாண்டி. வந்தா வராண்டி மதுரை, வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
பார்வை தீராதடி.
மச்சங்குரி மாறாதடி தேவியே வந்தனோ பூசவா சந்தனம். எங்கு போனாலும் உன்னை தேடி.
பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்க. நான் உண்மையே சொல்வேன், நான் உண்மையே சொல்வேன், வெற்றி மேல் வெற்றி வர. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
அமைப்பாளர் சொல்லிட்டாரு முடிக்க சொல்லி, அதனால முடிக்கிறேன்.